வணக்கம். நம்ம மனசு ஒரு நிமிஷம் கூட சும்மா இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த ஓட்டத்துக்கு ஒரு கடிவாளம் போட முடியுமா? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய கேள்விதான். வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசி ஒரு தெளிவுக்கு வரலாம்.
கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம மனசுல வர்ற எண்ணங்களே நமக்கு எதிரியா மாறி நம்மள கவலைக்குள்ள தள்ளுற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படியே நடக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன ரகசியத்தை தான் நாம இப்போ உடைக்க போறோம்.
நாம இந்த 5 விஷயங்கள பத்தி தான் வரிசையா பார்க்க போறோம். முதல்ல பிரச்சனை என்னன்னு ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வு என்னங்கறத படிப்படியா புரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னு பாப்போம். இந்த விஷயம் ராத்திரியில தூக்கம் வராம கஷ்டப்படுற ஒருத்தரோட கதையிலிருந்து தான் தொடங்குது. இது நம்மள பல பேருக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு அனுபவமா இருக்கும் இல்லையா? இது ஒரு மாதிரி விஷச் சுழற்சி மாதிரி. எப்படின்னு பாருங்க. பகல் ஏதோ ஒரு பிரச்சனை வருது. சரி, ராத்திரி படுக்கும்போது நம்ம மனசு இன்னைக்கு இத சரி பண்ணாம விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணுது. அப்போதான் அசல் ஆட்டமே ஸ்டார்ட் ஆகுது. அந்த பிரச்சனைய பத்தின எண்ணங்கள் ஒண்ணு பின்னாடி ஒன்னா வர ஆரம்பிக்குது. அதன் போக்குல அதை விடாம நாம அதை பிடிச்சு மல்லு கட்டுறோம். முடிவு, நிம்மதி போச்சு, தூக்கமும் போச்சு. இங்க நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, முதல்ல வந்த அந்த எண்ணம் பிரச்சனை இல்ல, அதோட நாம சண்டை போடுறோமே அதுதான் பிரச்சனை. சரி, இப்போதான் நாம இந்த முழு விஷயத்தோட மைய புள்ளிக்கே வரோம். இதுக்கான தீர்வு எங்க ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? கேக்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசத்துல தான்.
முதல்ல சிந்தனை. இது ரொம்ப இயல்பானது. தானா நம்ம மனசுல தோன்றி மறையற ஒரு விஷயம். இப்ப வானத்துல மேகம் வருது போகுது, இல்ல கடல்ல அலை வருது அடங்குது, அது மாதிரி தான். இதுக்காக நம்ம எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்ல, அது பாட்டுக்கு நடக்குது.
அடுத்தது சிந்திப்பு. இது அதுக்கு அப்படியே ஆப்போசிட். இத நம்மளா வேணும்னே செய்யற ஒரு செயல். அதாவது தானா வர ஒரு எண்ணத்தை புடிச்சுக்கிட்டு ஏன் இப்படியாச்சு, எதுக்கு இப்படி நடக்குதுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு அதை ஊதி பெருசாக்குறது தான் சிந்திப்பு. இது நம்மளா செய்யற ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ். இப்போ இந்த ஒப்பீட்டை பாருங்களேன், இன்னும் தெளிவா புரியும். சிந்தனைங்கிறது மெதுவா பெய்யற சாரல் மழை மாதிரி. ஆனா சிந்திப்புங்கிறது ஒரு ஹை பிரஷர் வாட்டர் ஜெட் மாதிரி. அதுக்கு நம்மளோட எனர்ஜியும் ஃபோக்கஸும் ரொம்பவே தேவைப்படும். இந்த ஒரு உதாரணமே போதும் இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம என்னைக்கும் மறக்காம இருக்க.
சரிப்பா, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம்னு நீங்க கேட்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்மளோட கவலை, மன அழுத்தம்னு எல்லாத்துக்கும் ஆணி வேறு இந்த வித்தியாசத்தை நாம சரியா புரிஞ்சுக்காததுதான்.
நம்மளோட துன்பம் எப்படி ஒரு சங்கிலி மாதிரி உருவாகுதுன்னு பாருங்க. முதல்ல நாம முன்னாடி செஞ்ச ஒரு தப்ப பத்தி ஒரு சாதாரண சிந்தனை மனசுல வந்துட்டு போகுது. அது அப்பவே கண்டுக்காம விட்டிருந்தா அது வந்த வழியே போயிருக்கும். ஆனா நாம என்ன பண்றோம்? அதை கெட்டியா புடிச்சுக்கிட்டு சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். உடனே என்ன ஆகுது? அந்த எண்ணம் குற்ற உணர்ச்சியாவும் பதட்டமாவும் மாறுது. அந்த உணர்ச்சி வந்ததும் நாம இன்னும் வேகமா சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அவ்வளவுதான், ஒரு முடிவே இல்லாத துன்ப சக்கரத்துக்குள்ள நாம மாட்டிக்கிறோம்.
இந்த ஒரு வரிய நல்ல கவனிங்க. இதுதான் இந்த முழு விஷயத்தோட சாராம்சமே. நம்ம மனசுல தோன்றி மறையிற எண்ணங்கள் எப்பவுமே ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த எண்ணங்களை பத்தி நாம உட்கார்ந்து சிந்திக்கிறோம் பாருங்க, அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் உண்மையான காரணம்.
அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? சரி வாங்க, பிரச்சனைய விட்டுட்டு இப்போ தீர்வை பத்தி பேசலாம். நம்ம மனசுல வர எண்ணங்களை அதன் போக்குல சும்மா இருக்க விட்டா என்ன ஆகும்?
இப்ப நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. நம்ம கண்டுக்காம விட்டா நம்ம மனசுல வர்ற ஒரு எண்ணத்தோட ஆயுள் காலம் எவ்ளோ தெரியுமா? வெறும் அரை வினாடி. நம்ப முடியுதா? நாம தான் அதை இழுத்து புடிச்சு யோசிச்சு யோசிச்சு அதுக்கு நாள் கணக்குல ஏன் மாசக்கணக்குல கூட ஆயுள கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த உதாரணம் எவ்ளோ அழகா இருக்கு பாருங்க. நம்ம மனசுக்கு வர்ற எண்ணங்கள் நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தாளிங்க மாதிரி. சிலர் நமக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம், அவங்கள வரவேற்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள வர்ற எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்து உபசரிக்கணும்னு அவசியம் இல்லையே. சிலரை சும்மா பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போக விட்டுடலாம். அதே மாதிரிதான் எண்ணங்களும்.
சரி, கடைசியா நாம என்னதான் செய்யணுங்கிற முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. இங்க ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட நோக்கம் மனசுல வர எண்ணங்களை நிறுத்துறது இல்ல, அது நம்மளால முடியாது. நம்மளோட நோக்கம் தேவையில்லாம சிந்திக்கிறத நிறுத்துறது தான்.
இதுக்கான பயிற்சி ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு எண்ணம் மனசுல வரும்போது அதோட சண்டை போடாம, அதை விவாதிக்காம ஒரு சாட்சி மாதிரி சும்மா கவனிங்க. அது நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம்னு எந்த லேபிளும் ஒட்டாதீங்க. அது எப்படி தானா வந்துச்சோ அதே மாதிரி தானா மறைஞ்சு போறத அமைதியா பாருங்க. அவ்வளவுதான்.
அப்போ சிந்திக்கிறதே தப்பான்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா இல்ல. சிந்திப்புங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான டூல். ஒரு கணக்கை சால்வ் பண்ண, ஒரு வேலையை பிளான் பண்ண அது கண்டிப்பா தேவை. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த டூலை நாம எல்லா நேரத்திலயும் தேவையில்லாத இடத்துலயும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். எப்போ எங்க தேவையோ அப்போ மட்டும் அதை பயன்படுத்த கத்துக்கணும்.
இந்த முழு விளக்கத்தோடைய இறுதியா நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை விட்டுட்டு போறேன். அடுத்த முறை எப்பவாவது உங்க மனசு கவலையா இல்ல கலக்கமா இருக்கும்போது உங்களை நீங்களே இதை கேட்டு பாருங்க. இது வெறும் சிந்தனையா இல்ல நான் இத பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன் நானு? அந்த ஒரு கணம் நீங்க விழிச்சுப்பீங்க. அந்த விழிப்புணர்வு தான் மன அமைதிக்கான முதல் படி.